தமிழ்நாட்டுல எம்பிசி அப்படிங்கிற ஒரு இடஒதுக்கீடு இருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களும் அவர் நிறுவிய இயக்கமான வன்னியர் சங்கமும் மட்டும்தான். அந்த வன்னியர் சங்கம் போராட்டமானது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல வந்து வட தமிழகம் மட்டும் இல்லாம தென் தமிழகம் கூட வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டதான் சொல்லி ஆகணும். அதோட தாக்கம் வந்து இந்தியா முழுவதுமே வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாம வன்னியர் சங்கத்தோட போராட்டமானது பாத்தீங்கன்னா அமெரிக்காவோட மிகவும் பிரபலமான பத்திரிகையான நியூயார்க் டைம்ஸ்ல வந்து ஒரு செய்தியாக வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஒரு பக்கத்துல அது பாதி பேஜ் வந்து வன்னியர் சங்கத்தோட போராட்டம் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. உண்மையிலுமே வந்து அவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்திய இயக்கமானது தான் வன்னியர் சங்கம். அந்த வன்னியர் சங்கத்தோட மாநாடு அப்படிங்கிற ரீதியில் நீங்க பாத்தீங்கன்னா மகாபலிபுரத்துல வேற லெவல்ல நடக்கும். கிட்டத்தட்ட பார்த்தா பல லட்சம் பேர் அந்த மாநாட்டுல வந்து கலந்துக்கிட்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 10 லட்சம் பேருக்கு மேல வந்து அந்த மாநாட்டுல வந்து கலந்துப்பாங்க. வன்னியர் சமூகத்துல வந்து அனைவருமே வந்து அந்த மாநாட்டுல கலந்து கொண்டு மிகப்பெரிய அளவுல ஒரு தங்களுடைய குடும்ப விழாவை தான் கொண்டாடுவாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா 2013 அன்று விடுதலை சிறுத்தைகள் செய்த கலவரத்தால பாத்தீங்கன்னா வன்னியர் சங்க மாநாடுக்கு வந்து தடை ஏற்பட்டது. அங்க வந்து திட்டமிட்டு ஒரு வன்முறையை உருவாக்கி அதன் மூலம் வந்து பாமக, அதாவது வன்னியர் சங்கத்தோட உறுப்பினர்கள் வந்து 2 பேர் வந்து கொல்லப்பட்டனர். அந்த மரக்காணம் கலவரத்திற்கு மூளையாக செயல்பட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா விசிகே தான். விசிகே சார்ந்தவர்கள் வந்து ஒரு மரக்காணம் அப்படிங்கிற பகுதியில வந்து திட்டமிட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் வந்து பாமகவை சேர்ந்த 2 நபர்கள் வந்து கொல்லப்பட்டனர். அதுவும் வந்து கத்தியாலே வெட்டி கொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து மரக்காணத்துல இந்த நடந்த சம்பவத்திற்கு வந்து திண்டிவனம் கோர்ட்டு வந்து தீர்ப்பு வழங்குச்சு. அதுல வந்து முக்கிய காரணமாக யாருன்னு பாத்தீங்கன்னா விசிகே சார்ந்தவர்கள் தான். விசிகே சார்ந்தவர்கள் 6 பேருக்கு வந்து ஆயுள் தண்டனை வந்து விதிக்கப்படுகிறது அப்படிங்கிற ரீதியில வந்து தன்னோட தீர்ப்பு வந்து கொடுத்திருந்தாங்க. உண்மையிலுமே வந்து அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மரக்காணம் கலவரம், இந்த தீர்ப்புக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா மரக்காணம் கலவரத்திற்கு பாமக தான் காரணம், பாமக சேர்ந்தவர்கள் தான் கலவரத்தை உண்டாக்கினார்கள் அப்படிங்கிற ரீதியில வந்து பல பத்திரிகைகள் வந்து தன்னோட வன்மத்தை வன்னியர் சமூகத்தின் மீது வந்து தீர்த்து கொண்டுதான் சொல்லியாகணும். உண்மையிலேயும் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அதிக அளவுல பாதிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் அதுக்கப்புறம் வந்து காடுவெட்டி குரு அவர்களும் தான் பாதிக்கப்பட்டார்கள். இதை வந்து மரக்காணம், அதாவது மரக்காணம் சம்பவத்திற்கு திண்டிவனம் கோர்ட் வந்து நல்ல தீர்ப்பு சொல்லியிருந்தாங்க. இந்த கலவரத்துக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா விசிகா சார்ந்தவர்கள், அந்த கட்சியை சார்ந்த 6 பேருக்கு வந்து நாங்கள் ஆயுள் தண்டனையை வந்து விதிக்கிறோம் அப்படிங்கிற ரீதியில வந்து தன்னோட கோர்ட்டு தீர்ப்பு வந்து சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயுமே இந்த தீர்ப்பு வந்து அந்த டைம்ல வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பாக இருந்துக்க வேண்டும். அதாவது வன்னியர் சங்கத்து மீது வந்து பழியை தூக்கி எறிந்த அனைத்து ஊடகங்களும் அந்த தீர்ப்பை வந்து யாருமே பேசல. அதான் ஒரு வந்து ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். இதுதான் வந்து சோசியல், அதாவது இதுதான் அங்க அப்போது இருந்த மீடியாக்களும் சரி, இப்ப இருக்கிற மீடியாக்களும் சரி, இது மாதிரியான ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு தான் செயல்படுறாங்க. ஒரு கலவரத்திற்கு பாமக தான் காரணம் சொல்றீங்க, வன்னியர் சங்கம் தான் காரணம் சொல்றீங்க. அதே கலவரத்துக்கு வந்து கோர்ட் ஒரு தீர்ப்பு சொல்லுது, அதுக்கும் பாமக எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த கலவரத்தை தூண்டியது வந்து விசிக சார்ந்தவர்கள் தான், அவர்கள் வந்து 6 பேருக்கு நாங்க வந்து ஆயுள் தண்டனை கொடுக்குறோம் அப்படிங்கிற ரீதியில வந்து சொல்றாங்க. ஆனா அதை வந்து எந்த ஒரு பத்திரிகையுமே நியூஸாவே வெளியிடல. இது வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு வன்மம் நிறைந்த ஒரு பத்திரிகை சமூகமாக தான் பார்க்கப்படுகிறது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2013க்கு அப்புறம் இதுவரையும் பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்க மாநாடு இதுவரைக்கும் நடந்ததே இல்லை. பல்வேறு தடைகளை வந்து வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கோர்ட்ல கேஸ் இருக்கு, அப்புறம் போலீசார் வந்து அதுக்கு வந்து ஒரு பர்மிஷன் தர மாட்டாங்க அப்படிங்கிற ரீதியில் வந்து பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டது. திடீரென பார்த்தீங்கன்னா இன்று நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல வன்னியர் சங்க தலைவர் பூத அருள்மொழி அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. இந்த வருடம், அதாவது 2025 வருடம் வந்து கண்டிப்பாக மகாபலி மாநாடு நடக்கும், சித்திரை முழுநிலவு மாநாடு நடக்கும். அந்த மாநாடுகள் வந்து நாங்க வந்து பர்மிஷன் கேட்டிருக்கோம், கண்டிப்பா பர்மிஷன் கிடைக்கணும் ஒரு நம்பிக்கை இருக்கு. பர்மிஷன் தரலனா கூட நாங்க வந்து எப்படியாவது இந்த மாநாட்டை மகாபலிபுரத்தில் தான் நாங்க நடத்தி காட்ட வேண்டும் அப்படிங்கிற முடிவுல இருக்கிறோம். அப்படி இல்லைன்னா வேற எங்கேயாச்சும் நடக்குமான்னு தெரியல. கண்டிப்பா வந்து கோர்ட்டோட தீர்ப்பும், அதுக்கப்புறம் சில பேர் வந்து வழக்கு போடுவாங்க, அப்புறம் கோர்ட்ல ஏதாவது தடை வாங்கிட்டாங்கன்னா வேற எங்கேயாச்சும் தான் நடத்த முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு வேளை பர்மிஷன் கிடைச்சதுன்னா அதே மகாபலிபுரத்துல இதுவரை யாரும் நடத்தாத மிகப்பெரிய அளவிலான ஒரு மாநாட்டை வந்து வன்னியர் சங்கம் நடத்தி காட்டும் அப்படிங்கிறதுல எவ்விதமான ஐயமும் இல்லை. ஏன்னா எவ்விதமான ஒரு சோசியல் மீடியாவும் இல்லாத அந்த காலத்திலேயே பாத்தீங்கன்னா, அப்புறம் சோசியல் மீடியாலாம் அப்பதான் கொஞ்சம் ஓரளவுக்கு தலை தூக்கி வருது. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா வன்னியர் சங்க மாநாடு வந்து வேற லெவலில் நடக்கும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் பேருக்கு மேல அந்த இடத்துல கூடுவாங்க. உண்மை அந்த சில கிலோமீட்டர் தூரத்துக்கு மகாபலிபுரத்துல இருந்து கல்பாக்கம் வரையும் பாத்தீங்கன்னா டிராபிக், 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 அந்த ரோடே ஃபுல்லா டிராபிக்கா தான் இருக்கும். ஒரு தடவை வந்து சிஎம்ஏ வந்து அதுல மாட்டின ஒரு விஷயமும் இருக்கு. இது மாதிரிதான் இருந்துட்டு.